பாத்தீங்களா பாத்தீங்களா, எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்களா?
அம்மா எப்படி இருக்காங்கண்ணா?
இங்க பாரு அர்ச்சனா, நாங்க வீட்டுக்கு போகும்போது அம்மா வாசல்லே நிப்பாங்க. வண்டி நிக்கிறதுக்கு முன்னாடியே அர்ச்சனா எப்படி இருக்கா, என் பொண்ணு நல்லா இருக்காளான்னு கேட்பாங்க. அவளை ஏன் கூட்டிட்டு வரல, அவளை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீயே சொல்லு அர்ச்சனா, நான் அம்மா கிட்ட என்ன சொல்லட்டும்?
எனக்கு தெரியும்ண்ணா, நான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கஷ்டம் கொடுத்துட்டேன். நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு அம்மா ராத்திரி பகல்னு கடவுளை வேண்டிக்கிறாங்க. ஆனா அவங்க சந்தோஷத்துக்காக நான் ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி அவங்கள வந்து பார்க்க மாட்டேங்கிறேன்.
அர்ச்சனா ப்ளீஸ் அப்படி சொல்லாத. நீ இப்ப எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கன்னு எல்லாருக்குமே தெரியும் அர்ச்சனா.
எல்லாருக்குமே தான் கஷ்டமான சூழ்நிலை வருது. ஆனா அந்த நிலைமையிலயும் எல்லாரும் அவங்களுடைய கடமையை செஞ்சுடுறாங்க. ஆனா நான் தான் என் கடமையை செய்ய மாட்டேங்கிறேன்.
அர்ச்சனா,
நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு வேலையை கூட நான் ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறேன். என்னால டுக்குவையும் சரியா கவனிச்சுக்க முடியல. அவங்க டீச்சர் எவ்வளவு குறை சொல்றாங்க தெரியுமா? என்னால எதுவுமே செய்ய முடியல. என்னால ஒரு நல்ல தாயா இருக்க முடியல, நல்ல பொண்ணா இருக்க முடியல, நல்ல மனைவியா நல்ல மருமகளா இருக்க முடியல. நான் இருக்கும்போது இப்பவும் எந்த வயசுலயும் அம்மாவும் பெரியம்மாவும் தான் வீட்டை எல்லாத்தையும் கவனிச்சுக்கிறாங்க. ஆபீஸ்ல கூட நான் பெருசா என்ன நான் பண்றேன்? ஏதோ அப்பாவுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கேன், மத்தபடி எனக்கு வேற எந்த வேலையும் இல்ல. நம்ம வீட்டுல அம்மா அப்பா பாட்டி எல்லாரும் வா வான்னு கூப்பிடுறாங்க. எனக்கும் அவங்கள வந்து பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என்னால வரவே முடியல. என்னால ஏன் இதையும் சரியா செய்ய முடியலன்னு எனக்கு தெரியல.
ஏன் அர்ச்சனா இப்படி எல்லாம் பேசுற? உன்னால எதுவும் செய்ய முடியலன்னு யார் சொன்னா? இப்ப நீ செஞ்சிட்டு இருக்கல, இதை எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. இந்த மாதிரி நேரத்துல யாராலையும் சமாளிக்க முடியாது. ஆனா நீ உன் வீட்ல உள்ளவங்களுக்கே தைரியம் கொடுக்கற. அர்ச்சனா, கார்த்திக் ஒரு நாள் எழுந்துப்பாருன்ற நம்பிக்கை எல்லார் மனசுலயும் இருக்குன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும்தான். நீ அவர் மேல எவ்வளவு அன்பும் பாசமா வச்சிருக்கேன்னு எங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
பெரியம்மா, நீங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க, நான் பாத்துக்கிறேன்.
உன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு பெரியம்மா.
சரி.
பெரியம்மா, பாத்து பாத்து மெதுவா.
பெரியம்மா, என்னாச்சு?
என்னாச்சு?
இப்பெல்லாம் எனக்கு முட்டி வலி அதிகமாயிடுச்சு கார்த்திக். இதுக்கு மேல என்ன ஆகுமோ?
ஒண்ணும் ஆகாது. நான் இப்ப ஊருக்கு போறேன்ல, திரும்பி வந்ததுக்கு அப்புறம் உங்களை ஒரு நல்ல ஆர்த்தோபெடிக் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன். அதே மாதிரி உங்களுக்கு குணமாகற வரைக்கும் நான் உங்க கூடவே இருப்பேன், உங்களுக்கு துணையா.
நீ எப்பவும் நல்லா இருக்கணும்டா செல்லம். என் ஆயுளும் சேர்ந்து உனக்கு கிடைக்கட்டும்.
நீ சொன்னதையெல்லாம் அதுக்குள்ள மறந்து போயிட்டியா கார்த்திக்? பாருப்பா, இத்தனை வருஷத்துல உன்னோட பெரியம்மா இன்னும் வயசானவளாயிட்ட. இந்த சமயத்துல தான் எனக்கு உன்னுடைய துணை தேவைப்படுது. எனக்கு மட்டும் இல்ல, உன் பெரியப்பாவுக்கும் துணை தேவைப்படுது. அதனாலதான் சொல்றேன், எழுந்துரு, எழுந்துரு கார்த்திக்.
நான் என்னம்மா பண்றது? மனைவி, அம்மா, மருமக, வியாபாரம், எல்லா பொறுப்புகளையும் அர்ச்சனா தான் பாத்துக்கிறா. இத்தனை பொறுப்புகளுக்கு இடையில அவளோட குழந்தைய அவளால சரியா கவனிக்க முடியல. வந்தனா என்கிட்ட சொன்னாமா, அவன் ரொம்ப கம்மி மார்க் வாங்கியிருக்கானா. இதை கேட்கும்போது அர்ச்சனாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்மா. டொகுக்கு அவனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே இப்ப தேவை. இந்த நேரத்துல அர்ச்சனாக்கு மாப்பிள்ளை துணையா இருக்க வேண்டாமா? ஆனா ஏன் ஆண்டவன் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்?
அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு ராதிகா. யாருக்கு பொறுப்பை ஏத்துக்கிற தகுதி இருக்கோ அவங்க தலையில தான் அந்த ஆண்டவன் எல்லா பாரத்தையும் தூக்கி போடுறான்.